பொதுவா திரைப்பட நடிகர்கிட்ட வயசை கேட்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அரசியல் அப்படி ஒரு ரூல்ஸே இல்ல. தலைவர்களுக்கு எவ்வளவு வயசாகுதோ அவ்வளவு மரியாதை. அதனால தான் என்னமோ அரசியல் தலைவர்கள் தங்களோட ஒவ்வொரு பிறந்த நாளையுமே சீரும் சிறப்புமா கொண்டாடிட்டு வராங்க. சரி, அப்படி இப்போ தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் யாரு, அவங்களுக்கு எவ்வளவு வயதுன்னு பார்க்கலாம். சமகால அரசியல் தலைவர்கள்ல அதிக வயது கொண்ட மிக மூத்த தலைவரா சீர்திருத்த தந்தை என போற்றப்படும் பெரியார் தொடங்கிய திராவிடர் கழகத்தை அதன் சிறப்பு மாறாமல் வழிநடத்தி வரும் திராவிடர் கழகத்தின் தலைவர் கி வீரமணி அவர்களுக்கு தொண்ணூத்தி ரெண்டு வயசு. இவருக்கு அடுத்ததா இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியோட மாநில தலைவர் காதர் மொய்தீன் அவர்களுக்கு எண்பத்தி நான்கு வயது. இந்திய ஜனநாயக கட்சியோட நிறுவனர் பாரிவேந்தர் அவர்களுக்கு எண்பத்தி ரெண்டு வயசு. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தற்பொழுது எண்பது வயசு எட்டியிருக்காரு. எண்பதுகளை முடிச்சு இப்போ எழுபதுக்கு வருவோம். திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலினுக்கு எழுபத்தொரு வயது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணனுக்கு எழுபத்தொரு வயதை தொட்டு இருக்காரு. புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமிக்கு எழுபத்தி ரெண்டு வயசாகுது. அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான Edappadi palanisamy க்கு எழுபது வயதாகுது. திரையுலகை தனது நடிப்பு திறமையால மிரள வைத்து வரும் நடிகரும் மக்கள் நீதி மய்யத்தோட தலைவருமான kamal hassan எழுபது வயதை தொட்டிருக்காரு. அதுபோல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட பொதுச் செயலாளர் முத்தரசன் அறுபத்தி நான்கு வயதாகுது. அதே போல விசிக தலைவர் தொல் திருமாவளவனுக்கு அறுபத்தி ரெண்டு வயசாகுது. அதிமுகவிலிருந்து விலகி அமமுக என்ற கட்சியை தொடங்கிய டிடிவி தினகரனுக்கு அறுபது வயசு நெருங்கியிருக்கு. இதை தொடர்ந்து ஐம்பது பிளஸ் தலைவர்கள் யாருன்னு பார்க்கலாம். காங்கிரஸ்ல இருந்து பிரிந்து தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற கட்சியை தொடங்கிய மறைந்த தலைவர் மூப்பனாருக்கு பிறகு அக்கட்சியை வழிநடத்தி வரும் அவரது மகன் ஜி கே வாசனுக்கு வயது ஐம்பத்தொன்பது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு ஐம்பத்தி எட்டு வயது. தந்தைக்கு பின் கட்சியின் தலைமை பொறுப்புக்கு வந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணிக்கு ஐம்பத்தாறு வயசு. நடிகரும் தேமுதிக நிறுவனருமான விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு அக்கட்சியின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுள்ள பிரேமலதாவோட வயசு ஐம்பத்தி நான்கு. பாமகவுல உயர் பொறுப்புகளை வகித்து பிறகு அக்கட்சியிலிருந்து விலகி தமிழக வாழ்வுரிமை கட்சியை தொடங்கிய வேல்முருகனோட வயசு ஐம்பத்தி ரெண்டு. அதே போல இளம் அரசியல் தலைவர்கள் யாருன்னு பார்க்கலாம். கோலிவுட் cinema வுல பிரைம் லைட்ல இருந்து தற்பொழுது அரசியல் மெயின் ஹைட்டுக்கு வர புதிதாக தமிழக வெற்றி கழகம் தொடங்கி இருக்கும் நடிகர் விஜய்க்கு ஐம்பது வயது. எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் முகமது முபாரக்கிற்கு நாற்பத்தி ரெண்டு வயது. ஐபிஎஸ் பணியிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்து தனது முப்பத்தி ஆறு வயதிலேயே பாஜக மாநில தலைவராக பொறுப்பேற்ற அண்ணாமலை தன்னோட நாற்பது வயதை பூர்த்தி செஞ்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஜூன் நான்குல பிறந்த இவர் தான் தற்பொழுது இருக்கக்கூடிய மாநில தலைவர்களிலேயே குறைந்த வயதுடைய இளம் தலைவராக இருக்கார் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு.